இரண்டிலுமே வெற்றி கொடி நாட்டியவர். விஜயகாந்த் அவர்கள் 149 படங்கள் நடித்திருந்தாலும் காவல்துறை அதிகாரிகளாக 23 படங்கள் நடித்திருக்கிறார். 23 படங்களிலும் தேர்ந்தெடுத்து சொன்னால் ஒரே ஒரு படம் ஊமை விழிகள் தான் மிக சிறந்த பொருத்தமாக இருக்கும். அவரை அதற்கடுத்து விஜயகாந்த் அப்படி ஒரு படம் காவல்துறை அதிகாரியாக நடிக்கவே இல்லை. அதே போல் உழவன் மகன் படத்தில் கிராமத்து இளைஞனாகவும் நகரத்து இளைஞனாகவும் இரு வேடங்கள் எடுத்தார். அதற்கு பிறகு விஜயகாந்த் அதுபோல் கிராம பாத்திரமும் ஒரு வசதியான ஒரு பையனாகவும் இதுவரை நடித்ததில்லை. இரண்டுமே கொடுத்த நமது இயக்குநர் அவர்கள் இப்போது சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். அதை தாண்டி விஜயகாந்தின் மிகப்பெரிய வெற்றி படங்கள் 5 படங்களை தேர்வு செய்தால் அதில் 2 படம் இவர் படம் இருக்கும் என்பதோடு இப்படிப்பட்ட இணையற்ற இயக்குனர் நம் முன் இப்போது சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த இனிய மாலை பொழுதிலே இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பை வழங்கிய அன்பு நண்பர் தீனா அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யானை காட்டுல போல யானைக்கு பலம் வந்து தும்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த யானைக்கு பலம் வந்து நம்பிக்கை இல்லை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருமே இப்ப படம்னு என்னட்டே வந்து ஒருத்தர் சொன்னா கூட யார் சார் ஹீரோ, யார் சார் நடிக்கிறா, சப்போர்ட்டிங் காஸ்ட் யாரு எல்லாமே சொல்லுவோம். ஒண்ணு ஒன்னே கேட்போம். அந்த ஒரு ரோலுக்காக நம்ம ஒரு சின்ன ஆர்டிஸ்டை கூப்பிட்டுக்கலாமே சார், நமக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்குமே. எதை பத்தியுமே கவலைப்படாம தன்னுடைய நம்பிக்கையை மட்டும் மூலதனமாக வைத்து நீங்க எத்தனை ஆண்டு போராடி இந்த படத்தை எடுத்திருந்தாலும் உங்களுடைய நம்பிக்கைக்கு முதற்கண் எனது பாராட்டுகள், வணக்கங்கள். ஏன்னா நாங்களும் ஒரு காலகட்டத்துல இப்படிதான் வந்தோம். பூமி விழிகள்ன்ற படத்துக்கு வெறும் நம்பிக்கையை மட்டும்தான் சுமந்துட்டு வந்தோம், வேற எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோட நம்ம கதை ஜெயிக்கும், நம்ம ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லை. அதே நம்பிக்கையோட இன்னைக்கு வந்து தீனா சார் அசத்தி இருக்காரு. நம்பிக்கைன்னு சொல்லும் போது எனக்கு கேப்டன் சார் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு. இந்த நிகழ்ச்சியில எல்லாரும் கேப்டனை பத்தி நிறைய பேசி ஞாபகப்படுத்திட்டீங்க. அவர் ஒரு முறை ஒரு படத்துல, நான் பண்ற படத்துல, கருப்பு நிலான்ற படத்துல ஹெலிகாப்டர்ல தொங்க வேண்டிய ஒரு காட்சி. எல்லாரும் எனக்கெல்லாம் ரொம்ப பயம், எப்படிடா இவரு, ஏன்னா ஹெலிகாப்டர்ல உட்காந்துட்டு போறதே வந்து ரொம்ப ஒரு மாதிரியான விஷயம். அப்படியே ஆடும் ஹெலிகாப்டர். நம்ம மேல இருந்து ஒரு ஹெலிகாப்டர்ல ஷூட் பண்றோம், இவர் கீழே ஒரு ஹெலிகாப்டர்ல கேப்டன் தொங்கிட்டு வரணும். நான் தொங்கியே அவனு விடாப்பிடியா நின்று வந்து தொங்கிட்டாரு. மேல இருந்து நாங்க ஷூட் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்தோன்னா நான் கேட்டேன், என்ன கேப்டன் இப்படி பண்ணிட்டீங்க, ஒரு 5 நிமிஷம் உயிரே இல்லை கேப்டன், ஒரு சாதாரண நம்ம பெல்ட்டை போட்டுட்டு தொங்குறீங்க, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா. பெல்ட்டா இருந்தா கூட எனக்கு ஒன்றும் ஆகாது சார் அப்படின்னாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னா, இதை பாருங்க, நான் இதை மாட்டியிருக்கேன், இதை மட்டும்தான் நான் நம்புறேன்னாரு.
அதாவது என் கையை மட்டும்தான் நான் நம்புறேன். அது மாதிரி தான் நம்ம தீனா சார். எப்படி ஒரு துணிச்சல் இருந்தா தன்னை மட்டுமே நம்பி எல்லாருக்கும் அற்புதமா வந்து எல்லாருக்கும் வந்து வாய்ப்புகளை கொடுத்துருக்காரு. அந்த நீங்க பேசும்போது உதவி இயக்குனர் அவங்க பேசும்போது எந்த அளவுக்கு அங்க செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு நான் வந்து ஒரு கூட்டமா பிக்னிக் போயிட்டு வந்த மாதிரி போயிட்டு வந்தேன். அதே மாதிரி உணவு உபசரிப்பு நம்ம பாபுன்னு அவரு ஆரம்பத்துலேருந்து எனக்கு நல்ல ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் எந்த அளவுக்கு பண்ணுவாருங்கிறது எனக்கு தெரியும், ஏன்னா நான் சாப்பிட்டேன். அதனால ரொம்ப அற்புதமான ஒரு டீம். நம்ம நவாஸ் சார் கேமராமேன் அற்புதமா பண்ணியிருந்தாங்க. கிரண் மனோகர் சார், நம்ம ஜானி மாஸ்டர், கதாநாயகிகள், நம்ம Govindaraj sir, doctor Govindaraj sir, அவரை பத்தி சொல்லியே ஆகணும். என்னுடைய இந்த தேசிய தலைவர் படத்துலையும் சார் ஒரு வேடம் பண்ணியிருக்காரு, ஒரு முக்கியமான வேடம். எல்லாரும் அவரை திட்டுவாங்க, ஏன்னா தேவருக்கு எகென்ஸ்டா பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல ஒரு மனிதர், சினிமாவை நேசிக்கக்கூடிய ஒரு கலைஞர். அதே மாதிரி நம்ம தீனா சாரை பத்தி சொல்லணும்னா, நான் அவரை அடிக்கடி சந்திக்கிறது வந்து ஏவிஎம்ல தான் சந்திப்பேன், ஆபீஸ்ல தான். அவர் கூட போய் அங்க உட்காந்து அங்க சாப்பிட்டு நான் பார்க்கல. ஆனால் அங்க வரும்போதெல்லாம் ஒரு ஒரு நாள் அது மத்தியான நேரம் ஆயிடுச்சுன்னா உடனே கேட்பார், சார் போலாமா சார், சாப்பிட போலாமா சார்னு. அந்த வார்த்தையை வந்து நான் அடிக்கடி கேட்டது கேப்டன்ட்ட தான், சாப்பிட போலாமா, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறது. இப்ப நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா அவர் கம்பெனில எந்த அளவுக்கு சாப்பாடுங்கிறது சரிசமமா பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. அதாவது முதல் முறையா படம் பண்றோம், ஒரு பட்ஜெட்ல நம்ம பண்ணி ஆகணும், சாரே ஹீரோவா நடிக்கிறாரு, இது எல்லாத்தையும் மீறி உண்மையான விஷயம் என்னன்னா சாப்பாட்டுல சினிமால செலவே ஆகாது, அது யாருக்கும் தெரியாது. சாப்பாடை வந்து அதுல ரெஸ்ட்ரிக்ட் பண்றோம்னு நினைச்சீங்கன்னா அதுதான் வந்து படத்தையே பாதிக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. அதை அற்புதமா உணர்ந்து எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு ட்ரீட்மெண்ட்ல அருமையா சாப்பாடு போட்டார் பாருங்க. அன்று அந்த மனதோடு அவர் சாப்பாடு போட்டதன் வெற்றி தான் இன்னைக்கு இந்த 32வது நாள். ஏன் பியூரா வந்து அவருடைய மனசுக்காக ஜெயிச்ச படங்கள் இது. இந்த காலகட்டத்துல இப்படி ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண முடியுமா சொல்லுங்க? அந்த துணிச்சல் யாருக்காவது இருக்காங்கிறத முதல்ல சொல்லுங்க. நானே யோசிப்பேன், என்னடா சார் வந்து இப்படி சொல்றாரு, இவ்வளவு கான்பிடண்டா அடிக்கிறாருன்னு. அவருடைய கான்பிடென்ட்டுக்கு தான் அது ஜெயிச்சிருக்கு அந்த படம். இன்னமும் சொல்லிட்டு இருக்காரு பாருங்க, 100வது நாள் 100வது நாள் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவா, நீங்க எல்லாரும் வரணுன்றாரு. அந்த நம்பிக்கைக்கு மட்டும்தான் அவருக்கு வந்து இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியானது கிடைத்திருக்கிறது. ஒரு படத்தை முடிச்சிட்டீங்க, அற்புதமா ஒரு படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமா முடிச்சிட்டீங்க. அடுத்த படம் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விஷயமும் வந்து தானா கைக்கு வந்துடும். ரிலீஸ் எப்படி பண்றீங்கிறது தெரியும், எப்படி இந்த படத்தை ஃபாஸ்டா ஓட்டிட்டு போகணுங்கிறது தெரியும், எங்க என்ன பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால நிச்சயமா இந்த ரஜினி ரசிகன் படம் உங்களுடைய முயற்சியால வெற்றி பெற்ற மாதிரி உங்களுக்கு சினிமா என்றைக்கும் கதவை திறந்து வைக்கிறது. ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் ஆசைப்படியோ உங்கள் எண்ணெய்ப்படியே நீங்கள் மிகப்பெரிய அளவிற்கு வருவீர்கள். ஏனென்றால் உங்களிடம் அந்த நம்பிக்கை இருக்கிறது. அது மட்டும் போதுங்க. நம்பிக்கைங்கிறதுக்கு மறுபெயர் தான் இனிமேல் நம்ம சாரை சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். உண்மையிலே மிகப்பெரிய துணிச்சல். அந்த துணிச்சலுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு இந்த பரிசு. இந்த ரஜினி ரசிகனுக்கு இன்று நாம் எல்லோரும் ரசிகர்கள் ஆகிவிட்டோம் என்பதுதான் உண்மை. நீங்க ரஜினிக்கு ரசிகரா இருக்கலாம், நாங்க வந்து இன்னையிலிருந்து உங்களுக்கு ரசிகரா இருக்கோம். ஏன்னா இப்படி ஒரு துணிச்சலோட அடிச்சு கொண்டுட்டு வந்திருக்கீங்க பாருங்க. அந்த வெற்றிக்கு வந்து எத்தனை முறை பாராட்டினாலும் உங்களை தகும். அதே மாதிரி உங்க கூட இருக்கிற அத்தனை உள்ளங்களும் மிகவும் நல்ல உள்ளங்கள். ஏன்னா குன்னத்தூர் பாபு வந்துட்டார், மெல்ல பாக்குறாரு. பாபு வந்து அடுத்து ஆங்கிலத்தில் பேசுவார், கரெக்டு தானே? ஆடியோ ரிலீஸ்ல பார்த்தேன் நான், ஆங்கிலத்துல பொழந்து கட்டினீங்கள. எல்லாருமே அவர் கூட இருக்கிறது ஸ்டென் மாஸ்டரா இருக்கட்டும், கேமராமேனா இருக்கட்டும், எடிட்டரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவரை மாதிரியே ஆட்கள். அருமையா நீங்க சொன்னீங்க, ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தினுடைய வெற்றி தான் இந்த வெற்றி. சின்ன எம்ஜிஆர் அவர்கள், பெரிய ரஜினியை பாராட்ட பெரிய எம்ஜிஆர், சின்ன ரஜினியை பாராட்ட சின்ன எம்ஜிஆர். வாங்க மாஸ்டர். ஓ நன்றி மாஸ்டர்.
இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு. ரொம்ப நன்றி தீனா.
மாஸ்டருக்கு நான் தான் நன்றி சொல்லணும். நல்ல கலைஞர்கள், உங்களுடன் இருக்கும் நண்பர்கள் அனைவரும் மிகவும் நல்ல நண்பர்கள். அடுத்த படம் வந்து நீங்க சீக்கிரமா ஆரம்பிச்சு சீக்கிரமா முடிச்சு, இந்த படம் 100வது நாள் வரும்போது அந்த படம் ஆரம்பிச்சு பாதி வளர்ந்துருக்கணுங்கிறத என்னுடைய ஆசை. நிச்சயமா இது நடக்கும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு விட்டாப்புடியா பிடிச்சிட்டாரு. சினிமா தான், சினிமா தான் எனக்கு லைஃப், நான் அதுலதான் வந்து நின்று காட்டுவேன்னு இன்னைக்கு சாதிச்சுட்டாரு. இந்த சாதனை மேன்மேலும் வளர வேண்டும், மேன்மேலும் தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். இந்த நம்பிக்கையோட இதே முயற்சியோட நீங்க தொடர்ந்து போங்க. உங்களுக்கு பின்னால் வர கூட்டத்துல நான் நிச்சயமா இருப்பேன் சொல்லி நிச்சயமா. ஏன்னா இப்படி ஒரு நம்பிக்கையாளருக்கு, இப்படி ஒரு நல்ல நண்பருக்கு, நல்ல பண்பாளருக்கு பின்னால் இருக்க வேண்டியது நம் எல்லோருடைய கடமை என்று கூறி தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். படம் மேன்மேலும் பெரிதாக ஓட வேண்டும். 100வது நாள்லையும் ஃபங்க்ஷன் வச்சு கூப்பிடுங்க, டெஃபினட்டா அதுக்கும் நான் வர்றேங்கிறதை சொல்லி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.